வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இந்திய தேர்தல் ஆணையம் 474 கட்சியுடைய உரிமத்தை ரத்து பண்ணியிருக்கு. கேட்டால் 6 வருஷத்தில் நீங்கள் தேர்தலில் போட்டியிடலை, அதனால அவங்கள ரத்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரத்து பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் 42 கட்சி, உத்தரப்பிரதேசத்தில் 121 கட்சி, மகாராஷ்டிரா மத்திய பிரதேசத்தில் 40 44 இப்படி ஒரு தொகுப்பு பண்ணி 474 கட்சியை வந்து நீக்கிட்டாங்க. இதுக்கு அவங்க கட்சிக்காரங்கிட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க, ஏன் போட்டியிடலைன்னு கேட்டிருக்காங்க, என்ன காரணம் ஏதுன்னு பல விஷயத்தை கேட்டோம்னா அவங்களால பதில் கொடுக்க முடியல, பதில் கூட ஏற்றுக்கிற முடியாமல் கூட போகலாம். குறைந்தபட்சம் ஒரு தகுதி அரசியல் கட்சிங்கிற தகுதி வரணும், 8% ஓட்டு இருக்கணும், அல்லது 8 எம்எல்ஏ இருக்கணும், அல்லது 2 எம்பி இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் அந்த கட்சியினுடைய அங்கீகாரம் கிடைக்கும். பல கட்சிகள் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ கொங்கு மக்கள் கட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட சின்னத்தில் போட்டிட்டாங்க. அதே போல் அதிமுக சின்னத்தில் சில பேர் போட்டிட்டாங்க. சில பேர் அந்த நேரத்துக்கு நான் சுயேட்சையில் போட்டிடுறாங்க. அப்படி போட்டியிடும் போது அந்த கட்சிக்கு உண்டான அங்கீகாரம் இல்லாமல் போகுது. ரெண்டாவது, அந்த கட்சியினுடைய தனி அடையாளமே அழிஞ்சும் போகுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நீங்க எடுக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான நடவடிக்கையால புதுசா ஒரு கட்சியில உருவாக முடியாத ஒரு வாய்ப்புகள் உருவாகுது. அரசியல் ரீதியாக எவ்வளவோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஜெயிலுக்குள்ள இருக்கக்கூடிய கைதி கூட பிள்ளை பத்திருக்கலாங்கிறேன் இப்போ கோர்ட்டில் சொல்றேன். ஆயுள் தண்டனை பெற்றுட்டாங்க. நாக்பூர்ல நடந்தது, மத்திய உத்தரப்பிரதேச மத்திய பிரதேசம் நடந்த ஒரு விஷயம். புருஷன்காரன் கொலை பண்ணி பொண்டாட்டி புருஷன் உள்ள போயிடுறாங்க. உள்ள போனா அவங்களுக்கு வயசு 24 23 அது 2 பேருக்கும். அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆயுள் தண்டனை கைதி பெற்றவொடனே அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வழக்கு தொடுக்குறாங்க. இந்த மாதிரி எனக்கு சொத்து இருக்கு, எனக்கு ஒரு 15-20 கோடி ரூபா சொத்து இருக்கு, நாங்கள் ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கில் தண்டனை பெற்றுட்டோம், ஆக இதோட 20 வருஷம்னா நாங்கள் 2 பேரும் கிளவி கிழவனாத்த வெளியே வருவோம், எங்களுக்கு வாரிசு இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆத்தாட சொல்ல ஆத்தாவை கோர்ட்டில் வந்து கேச போட்டான். இந்த மாதிரி என் மகனுக்கு இவ்வளோ எங்களுக்கு இவ்வளோ சொத்து இருக்கு, எனக்கு வாரிசு வேணும், எனக்கு இளைய எனக்கு அடுத்த ஆளை பார்க்கறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது, விருப்பமாக இருக்குது, அதனால என் மகன் உள்ளே போயிட்டாங்க, அவங்களுக்கு சந்ததி வேணும் அப்படின்னு சொல்ல உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன செஞ்சிச்சுன்னா, அவங்க 2 பேரும் ஒன்றா பழக்கிடலாம், வந்துக்கலாம், ஒரு மாதத்துக்கு ஒரு 3 நாள் 4 நாளில் அவங்க வீட்டுக்கு போக சொல்லுங்க, பொண்டாட்டி புருஷனையும் போக சொல்லுங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அவங்க உரிமையாக அவங்களோட விஷயத்தை சில விஷயங்களை சீராய்வு பண்றாங்க, வைக்கிறாங்க. பாலியல் கேஸில் கூட 18 வயசு இருந்தால் கூட 13 18 வயசுக்குள்ள இருந்தால் பாலியல் புகார் இருக்கக்கூடாதுன்னு கூட ஒரு ஆய்வெல்லாம் இப்போ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது கூடிய வாரம் நடைமுறைக்கு வந்துடும். 13 வயசா 14 வயசு ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அது கூட சில நாளில் சட்டமாக கூட ஆயிரும். நாட்டில் எவ்வளோ மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. தேர்தல் கமிஷன் சட்டத்தில் மட்டும் ஏன் மாற்றங்கள் ஏற்படாததுக்கு காரணம் என்ன? ஒரு விளக்கம் வேணும்ல. ஏன்னா புதுசாக இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. புதுசாக கட்சி ஆரம்பிச்சு, கிளைக்கழகத்தை ஆரம்பிச்சு, ஆளை பிடிச்சி, பணத்தை செலவழிச்சு, இது சாதாரண விஷயம். அப்படி செலவழிச்சு போனால் அங்கே ஏன் சின்னத்துல நின்று ஓன் சின்னத்துல நின்று அங்கே அக்கப்பற கூட்டுறாங்க. இதுக்கு தான் நான் என்ன சொன்னீங்கன்னா, சிறிய கட்சிகளுக்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். சிறிய கட்சிகளை வளர்க்கணும்யா, அப்பத்தியா நாட்டில் ஜனநாயகம் வந்து வலுவா இருக்கும். இல்லைன்னா இந்த ஒரு 4 கட்சிக்குள்ள 10 கட்சிக்குள்ளே இருந்துகிட்டு நாடு அப்படியே முடிச்சுக்கிற வேண்டியது, அவங்களே முடிச்சுக்கிடுவாங்க, வேற கட்சி வளராது அப்படிங்கிற மாதிரி முடிச்சுக்கிறாங்க. இந்த அதிபர் ஆட்சி முறை 2 கட்சி 3 கட்சியே இருக்கும் தேசிய லெவலில். வேற நாடுகள்ல, இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல எல்லாம் 2 கட்சி 3 கட்சி 4 கட்சி இதுக்குள்ளேயே முடிச்சுக்கிடுவாங்க. என்ன காரணம், ஓட்டு பெரிய லெவலில் வாங்க முடியாது. ஆனால் ஜனநாயக கட்சி, ஜனநாயக நாடு நம்ம கட்சியிலே யார் வேணா கட்சி தொடங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கு. ஆனா கட்சி தொடங்கிக்கலாம்னு சட்டம் தான் இருக்க ஒழிய அந்த கட்சியை வழிநடத்தி மேம்போக்கா கொண்டு போறதுக்கு என்ன வழிமுறைன்னு யாருக்கும் சொல்ல தெரியல, சட்டத்தை சொல்ல தெரியல. இவங்க செயல்பட்டாலுமே சட்டத்தால கொஞ்சம் அவங்க ஊக்கப்படுத்தணும். அப்பதான் நாட்டில் கட்சிகள் உருவாகும். கட்சிகள் உருவாக உருவாகத்தே இந்த நாட்டில் பேச்சுரிமை, செயல் உரிமை எல்லாமே உருவாகும். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. முதல்ல ஏற்கனவே இருந்த பழைய சட்டத்தையே வச்சுக்கிட்டு 8 எம்எல்ஏ இருந்தால் கட்சி நடத்த முடியும், 2 எம்பி இருந்தால் கட்சி நடத்த முடியும் அப்படின்னா பெரிய கட்சிகளுக்கு வந்து வலு சேர்க்கிறாப்புல வந்துடும். அதை பார்த்துங்க. ஏற்கனவே இருந்து 50 வருஷம் 60 வருஷம் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கே வலு சேர்க்கிறாப்புல வந்துடும். அதனால புதிய கட்சிகளில் வந்து வளர்த்து விடுறதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறதுக்கு, புதிய கட்சியை நீங்கள் வளர்ந்து வந்தீங்கன்னா எம்எல்ஏ அவங்க பெரிய கட்சிக்காரன் பூரா 20 கோடி 30 கோடி கொடுத்து வேட்பாளரே விலை கொடுத்து வாங்கிட்டு போயிடுறேன், ஆளுகளை காசை கொடுத்து தூக்குறேன். இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்றீங்க? இதுக்கெல்லாம் என்ன பதில் தேர்தல் கமிஷன்? ஆக மொத்தத்துல சிறிய கட்சிகளுக்கு பாதுகாப்பு வேணும். சிறிய கட்சிகள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வேட்பாளர் போனாலும் சரி, அடுத்த வேட்பாளரை எலெக்ஷன்ல போடுற அளவுக்கு சிறிய கட்சிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். நீங்க அப்போதே புதிய கட்சி வளரணும், புதிய கட்சி இங்கே ஸ்ட்ராங் ஆகும், ஆள் ஆள் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகுங்க. பழைய கட்சியவே நீங்க நீத்து போக வச்சு விட்டீங்கன்னா, பழைய சட்டத்தை வச்சு நீத்து போக வச்சு விட்டீங்கன்னா புதிய கட்சி யாரை ஆரம்பிப்பா? புதிய கட்சி ஆரம்பிக்கிற எவ்வளவு கஷ்டம்ங்கிறது தெரியும். அந்த காலத்துல அவங்க கட்சி ஆரம்பிச்சு பெரிய ஆள் ஆயிட்டாங்க. இப்ப நாங்கள் என்ன மாதிரி ஆள் கட்சி ஆரம்பிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறோம். பல சிரமங்கள், பல தடைகள், பல சிக்கல்கள் இதெல்லாம் இருக்கு. அதனால புதிய கட்சிகளுக்கு புதிய சட்டத்தை பாராளுமன்றம் ஏத்தணும். அந்த கட்சியை சேர்ந்த யாரு விலை கொடுத்து வாங்கினாலும் சரி, அடுத்த ஒரு மணி நேரத்துல ஒரு வேட்பாளரை போடலாம் அந்த கட்சிகளால அப்படிங்கிற ஒரு சட்டத்தை நீங்க ஒரு வடிவமைக்கணும். அந்த கட்சிகளுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும். அப்பதான் சட்டத்தால பாதுகாப்பு கொடுத்தாத்தே அந்த கட்சியில சேர்ந்தவன் யாரும் விலை கொடுத்து வாங்க மாட்டேன், பேச மாட்டேன், வைக்க மாட்டேன், ரூபா கொடுத்து வாங்க மாட்டேன், பதவி ஆசையை கொடுத்து தூக்க மாட்டேன், இப்படிலாம் பல விஷயங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் செஞ்சா மட்டுமே ஒரு ஜனநாயக நாட்டுல புதிய கட்சிகளை வளர்றதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணுமே ஒழிய, இருக்கக்கூடிய நாலேஜுக்கு திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா இந்த மாதிரி பாட்டாளி இதுக்குள்ளேயே இருந்து நாடை முடிச்சு போடலாம்னு நினைக்கிறீங்களா? இது தேவையில்லைப்பா. இந்த கட்சிகள் செஞ்சது இருக்கு, செய்ய முடியாது இருக்கு, செய்ய வேணாம்ங்கிறது இருக்கு. அதனால புதிய கட்சிகள் இதெல்லாம் செய்யலாம், இதை தாண்டி செய்யலாம், செயல்படலாம், புதிய சட்டங்கள் கூட உருவாகலாம், அப்படிலாம் வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதனால புதிய கட்சிகளை வளர்க்கணும்னா தேர்தல் நடைமுறையில மாற்றம் கொண்டு வரணும், தேர்தல் சட்டத்துல மாற்றம் கொண்டு வரணுங்கிறத கேட்டுக்கிட்டு புதுசா கட்சி தொடங்குற யாரா இருந்தாலும் சரி, தேர்தலை போட்டிட்டா அந்த கட்சியில இருந்து யார் வெளியே போனாலும் சரி, அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள வேற வேட்பாளர் அவங்க போட்டுக்கலாம். அந்த வேட்பாளர் போனா அடுத்த வேட்பாளர் போட்டுக்கலாம். இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. கொண்டு வந்தாத்தே வேற ஆள் அந்த கட்சியில இருந்து விலை கொடுத்து வாங்க மாட்டேன், அந்த கட்சியை தேயணும்னு நினைக்க மாட்டேன், அவனே வலுவான ஆள், வலுவான ஆள் இருக்குன்னு நினைக்க மாட்டேன். அவனுக்குள்ள கட்சி, அவனுக்குள்ள ஒரு கொள்கைகள், கோரிக்கைகள், பிரச்சங்கம், தேர்தல் நடைமுறை, கோரிக்கை, கொள்கை செயல்படுத்துறது, இதெல்லாம் வந்து வாய்ப்புகள் நிறைய நீங்க கொண்டு வரணும். அரசாங்க ரீதியாகவும் தேர்தல் கமிஷன் ரீதியாகவும் இதெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சிறிய கட்சிகள் விஷயத்துல தேர்தல் கமிஷன் நடைமுறை நான் கண்டிக்கிறேன். சட்டத்தை மாத்தணும், சிறிய கட்சிகள் நிறைய உருவாகணும் அப்படிங்கிறத நான் இதன் மூலம் கேட்டுக்கிறேன்.